ஹலோ காய்ஸ், பார்த்தீங்க அப்படின்னா ஊராண்டம் குளத்தில் நாங்கள் வந்து வலை போட்டு மீன் பிடிக்கிறோம். இதில் இவன் தான் போட்டான்.
ஆமாம் ஆமாம், இது கம்மியாக மாட்டிருக்கு, இன்னும் போக போக அதிகமாக மாட்டோம். ஆமெல்லாம் மாட்டிருக்கு.
ஆமாம், என்னங்க பண்ணுவீங்க நீங்கள்?
யாரும் எடுக்க போகிறோம்.
எப்படி இருந்தாலும் ஆமை எடுக்கும்போது வலையை வந்து கிழிச்சு தான் எடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆமை மேலே வர மாட்டேங்குதுங்க.
இல்லை இல்லை, ஆமாம், ஓடிடும் பாரு.
ஓடிடுமா?
அது வலையில இதாக மாட்டிருக்கு.
ஐயோ, பாம்பு தலை மாரி இருக்குது.
இங்கே வாடா.
இது என்ன மீனுங்கண்ணா அது? அண்ணா விரால் மீனுங்களாண்ணா இது?
என்ன மயிலடா?
மயிலையா?
ஆ மயிலாண்ணா. இது யாரும் திங்க மாட்டாங்க.
ம். இப்போ இதை நீங்கள் பிடிச்சிருப்பீங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வளர்ப்பீங்களா?
முடிச்சுட்டு போயிட்டு தண்ணியில் விட்டு வந்துருப்பா.
ஆ, தண்ணியில் விட்டுருவீங்களா?
ஆமாம்,
ஆனால் ஒரு மீன் தான் அப்படிங்களா, இல்லை இதுமாரி எத்தனை மீன் வளர்த்துது?
இது மாதிரி ரெண்டு அமுட்டு இருக்கு.
ரெண்டு மீனுங்களாண்ணா?
ஆ
எங்கே இருக்குது இன்னொரு மீன்? எங்கண்ணா இருக்குது?
நான் எடுத்து போட்டுருவேன் போகிறேன்.
இதுங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம்,
இது விரால் மீன் மாதிரி தானே தெரியுது.
விரலா?
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? விரால் மீன் சொல்லி ரெண்டு பேர்கிட்ட விற்றுருங்கண்ணா.
அப்படிலாம் இல்லைப்பா, வாங்கணும் தெரியாமல் வாங்க மாட்டாங்க.
அண்ணா இது தெரியாமல் கண்ணு தெரியாமல் இருப்பாங்கம்மா, நான் விட்டு கொடுத்து விற்றுருங்கண்ணா விரால் மீன் சொல்லி.
அப்போ நீ வாங்கிக்கிறியா தம்பி? அதெல்லாம் பாரு, நானே வர மாட்டேங்க. கெழுத்து முள் மாட்டிருக்கு.
ஆனால் கெளுத்தி மீன் மாரியே இருக்குண்ணா இது.
அப்படி தான் இருக்கும்.
ம்.
ஆனால் எனக்கு எடுக்கிறதுக்குள்ளே பெரும்பாடாக இருக்குது. மயில மீன் வளவன்னு இருக்குப்பா. எப்படி தான் இதை வளர்க்குறாங்கன்னு தெரியல இந்த குளத்துல.
வளர்க்கலாம் மாட்டாங்கண்ணா இதை.
இல்லை இல்லை, நாங்கள் வளர்க்குறோம் அதை, அதனால தான் மாட்டிருக்கு.
அப்படிங்களா? சில ஊர்லலாம் அந்த மீனை வந்து யாரும் பிடிக்க மாட்றாங்கண்ணா. நீங்கள் மட்டும் ஏண்ணா இதை பிடிச்சி என்ன பண்ணுவீங்க வரீங்க இதை?
குழம்பு வச்சா டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படிங்களா?
ஆ
ம்
ஆனால்
ம்.
அம்மா சனையாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
செனையா?
ரொம்ப
எப்படி இந்த இன்னைக்குள்ளே எடுத்துருவீங்களா எப்படி?
இன்னைக்குள்ளே எடுத்துருவேன், நான் எடுத்துருவேன். நானும் இங்கே தேடிட்டு தான் இருக்கிறேன், இதை காணோம்.
என்னென்ன காணும்? இந்த ஒரு மீனுக்கே இவ்வளோ நேரமா?
ம், வடை கிழிக்காமல் எடுக்கணும்ல,
அங்கே ஒரு ஆமை மாட்டிருக்கு. ஆ, அது கரெக்டு தானே.
அதுக்காக தான். இல்லைன்னா கீச்சிருவான் நம்மகிட்ட.
மண்டை வழியாக எடுத்தால் தானே சீக்கிரமாக வரும்.
பண்ணுற வர மாட்டேங்குதே, இப்படி மாட்டிருக்கு அதிகமாக.
ஆ சரி சரி.
நம்ம எடுத்து பார்ப்போம்,
ம்
முடிஞ்ச அளவுக்கு எடுத்து பார்ப்போம். என்ன கிழிப்பாங்களே பிடிச்சி.
சரிங்க.
ஒழுங்கா வெளில வந்துடு. மண்டை வழியாக எடுத்தால் தான் வரும்பாங்க. நான் தலைகளை எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் பிடிக்க முடியலடா, வாங்கணும்.
அது மீன் வாங்கிக்கிறியா?
மீனா? இந்த மீன்லாம் எனக்கு வேணாம்.
ஆ.
ம்.
விரல்?
விராலாம் எனக்கு வேணாம்.
இது விரல் தான்.
ம், எனக்கு வேணாம்.
இவரா விரல் மாரி, விரல் மாரி இருக்குவாரா?
ம்.
உன்னை ஏமாத்தல மாட்டேன், நாங்கள் பொய்லாம் சொல்லல.
எனக்கு வேணாங்கண்ணா இது, இந்த மீன். நாங்கள்லாம் வந்து சிலேப்பி மீன் தான் சாப்பிடுவோம்.
ம்.
சிலேப்பி மீன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதெல்லாம் ஏகப்பட்டது கிடைக்கும். இன்னொரு டைம் கட்டுவோம் இல்லையா?
அதில் கிடைக்குமாண்ணா? இந்த குளம் யாருதுங்கண்ணா?
அது
நீங்கள் வந்து தெரியாதனமாக வந்து போகிறீங்களா, இல்லை தெரிஞ்சு தான் போகிறீங்களா?
இல்லை இல்லை, தெரிஞ்சுதான்.
தெரிஞ்சுதாண்ணா? அவங்க வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்களா? இந்த குளத்துல போய் வலை போய் காட்டுங்க, மீன் பிடிச்சா எனக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படிங்கிறாங்களா, இல்லை நீங்களே எடுத்துப்பீங்களா?
ஆ. இல்லை இல்லை, நாங்களே ஏற்ற வேண்டியது.
நீங்களே எடுத்துப்பீங்க.
யார் கேட்குறதுங்க?
ம்.
இல்லை அமைச்சர்.
அப்போ டெய்லியும் இப்படி தான் பண்ணுறீங்க இந்த குளத்துல வலையை போட்டு?
ஆமாம். குளம் இன்னும் ஏலம் விடல தம்பி.
ம். குளம் ஏலம் இல்லையா?
ஆ, ஏலம் விட்டுருந்தா இவ்வளோ மீன் மாட்டிருக்கோம்.
அது உண்மைதான்.
ஆ, அதிகமாக மாட்டிருக்கோம். ஆமெல்லாம் முடிச்சு விட்ருக்காங்க. என்ன பண்ணுறது தெரியல. ஆமை அடுத்தது கடிச்சிருந்து இருக்கு, பார்த்தாலே பயமாக இருக்குது எனக்கு. எனக்கு ஆமை செட் ஆகுது.
ஆமையை பாருங்க.
ஆமை ஃபேக்ட்ரிமா மச்சான்?
ஆமையை பெரட்ட போகிறீங்களா?
ஆ.
எப்படி எடுத்து பெரட்டுவீங்க?
ஆ, வெந்நீர் வேக வச்சா ஓடு தனியாக போயிடும்.
ஐயோ, அது பாவம், வேணாண்ணா அதுதான்.
பாவம்லாம் பார்க்கக்கூடாது. நீ திங்குவியா?
அதிக மாட்டேன். எப்படிண்ணா எடுங்கண்ணா சீக்கிரமா, வலையை அறங்கண்ணா இல்லைண்ணா.
இல்லை, தலைக்கெல்லாம் எடுத்தால் அப்புறம் இப்படி தான் எடுக்கணும். எனக்கு தெரியும்.
அந்த ஒரு கேப்பு தான் நான் அறுத்து விட்டுருங்கண்ணா சீக்கிரமா. நீங்கள் அறுத்து விட்டீங்கன்னு வச்சுக்கேன்.
வளர்க்குறவங்க திட்டுவாங்களா அப்புறம்?
வலை அறுத்துட்டு வரா. குளமும் உங்களுக்கு இல்லை, வலையும் உங்களுக்கு இல்லையா? இது தெரியாமல் வந்து எடுத்துட்டீங்களா நீங்கள்?
தேவை எப்படிலாம் முட்டை விடுது.
முட்டை விடுங்களா? முட்டை வாய் வழியாக விழுது.
இது அந்த ஒரு இது வந்து வெளில வரணும்டா, அறுத்துற வேண்டியது இப்போ.
நீங்கள் பொறுமையாக எடுங்க, நான் கேமராவை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக ஒரு வழியாக மீனை எடுத்துட்டீங்க.
அது முள்ளை உடச்சி தான் எடுக்கணும்.
அப்படிங்களா?
ம்.
சரி சரிண்ணா. ரெண்டு மீனும் எத்தனை கிலோண்ணா இருக்கும்?
1 கிலோ இருக்கும். என்ன வாங்கிக்க.
1 கிலோ. இல்லைண்ணா, இந்த மீன் எனக்கு வேணாண்ணா.
இங்கே இன்னொரு ஒன்று சின்ன ஒன்று.
அண்ணா, இது என்ன மீனுங்கண்ணா சொல்லுங்கண்ணா?
இது உழுவ.
உளுவையா?
பல்லில் மாட்டி இருக்கிறதுனால பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கும் அதுக்கு.
ம். அப்படிங்களா?
ஒரு பிளேடு மாதிரி இருக்குது.
இல்லைடா.
அவ்வளோதான். இது எடுக்கலாம் ரொம்ப டைம் ஆகாது.
அப்படிங்களா? சரிங்க சரி.
இப்போ ஒரு இருக்கு, அது என்ன பண்ணுறதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ம். வலையை அறுத்து போட்டுருங்கண்ணா ஒரு வழி, அதான் நல்ல சிறந்த வழி.
வாங்கிட்டு வந்து 2 நாள் தான் ஆகுது. அதுல அர்த்தப்பட சொல்கிறேன்.
அண்ணா எங்கே பாருங்கண்ணே, இப்போ வந்து இந்த வந்து ஆமை மாட்டினாலே வலையை வந்து ரொம்ப சிக்கலாக்கி விட்ரும் அப்படின்னு எல்லோரும் சொல்லுவாங்க.
இரு இரு. இப்போ அந்த ஆமையை நான் துரத்தி அடிக்கிற மாதிரி இருப்பா. நம்ம கீழே வந்துச்சுல்ல.
ஐயர்கிட்ட எடுத்து கொடுத்துருமாண்ணா அதை? ஆமையை எடுத்து மீன் எடுத்து.
ஐயரு சும்மா வேஸ்ட்டுப்பா. வெறும் பச்சை சோறும் இந்த சோறும் சாப்பிட்றாரு இவரு.
எங்கடா ஆமா?
என்ன ஓடிச்சிங்களா? அதான் ஆமாங்க. நான் உங்களுக்கு
இல்லை இல்லை, ஆமாம் அங்கே இருக்கு.
ம்.
வலையை ஆஞ்சு ஆஞ்சு எடுத்தான்ப்பா. கல்லுலாம் ஊற்றி விட்ருக்காருங்கப்பா. குளத்துல உள்ள கல்.
இந்த குளத்துல நீங்கள் வந்து வலையை போட்டு பிடிக்கிறீங்க.
ஓடிச்சு போகிற மீன்.
மீன் ஓடிச்சா?
ஆமாம், ஓடிச்சு போயிருக்கா வரல.
என்ன சொல்கிறீங்க? அப்படிலாம் ஓடுறதுக்கு வாய்ப்பே இல்லைண்ணா. கீழே தூக்குங்க, இந்த கீழ் வலையை தூக்குங்க.
சரி இரு இரு இரு, அவசரப்படாத.
நீங்கள் வலையை அந்த அளவுக்கு வந்து சுலபமாக எடுத்து போகலான்னு பார்க்குறீங்களா?
இதுமாரி ஆஞ்சி எடுத்தால் தான்ப்பா எடுக்க முடியும், இல்லைன்னா வலையை கிச்சிரும்.
அப்படிங்களா? சரி சரி.
யாரு ஓடி போச்சுன்னு நினைக்கிறேன் நான். என்ன எடுக்கிறதுக்கு வந்துட்டு இருக்கு? எவ்வளோ இருக்குது இந்த வீட்டு?
அடி வலையை எடுக்கக்கூடாதுண்ணா.
இல்லைடா, ஆயிரத்துக்காக தானே எடுத்துட்டு இருக்கிறேன்.
சரிங்க சரிங்க. ஆமாம், ஓடிச்சு தான் போடலங்க.
ஓடிச்சிடாமா?
ஐயோ,
ஏன் ஆமாம், ஒன்றும் பரவாயில்ல போ.
வலையை கிழிச்சு எடுப்பீங்கன்னு பார்த்தேன்.
வலையை கிழிக்க சொல்கிறேன் என்ன? சரி, இந்த மீன் வித்துட வேண்டியதான். யாருக்காவது ஒரு 50 ரூபா கொடுத்து வாங்கி சொல்லு.
50 ரூபாயா?
ஆ, 100 ரூபா.
ஆ, இது ஓகே.
100 ரூபா கொடுங்க சீக்கிரம், நான் போகணும் அங்கே.
எங்கண்ணா ஒயின் ஷாப்புக்கு போகிறீங்களா? பாம்பு ஒன்று மாட்டுருக்கு பாருங்கண்ணா. பாம்பு.
ஐயா, அது பாம்பு இல்லைடா.
பாம்பு எடுத்து காட்டுங்கண்ணா. ஓ my God.
என்னடா வலை கீழே மாட்டிருக்கு?
ஆ, ஐயோ, கொடு, கொடு. எடுத்துருங்க. மேலே இருக்கும்போது எடுத்துருங்க டக்குன்னு. அதை பிடிச்சி எடுத்துரு, எடுத்துரு.
அது கழுத்தில் மாட்டிருக்கடா.
இழுத்துரு, அதை பிடிச்சி இழுத்துடா.
கழுத்தில் மாட்டிருக்கடா அது. இல்லை இல்லை, எடுத்து தண்ணி விட மாட்டான்.
ஆ,
எங்க கண்டுபிடி?
கெண்டை மீனா? கெண்டை மீன்லாம் இல்லை பாப்பா.
இந்த பாம்பு.
அண்ணா பாலண்ணா என்ன?
ஏய், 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 ஏய்.
ஆ, எடுத்துருங்க அப்படியே. ஏய், எடுத்து எடுங்க எடுங்க எடுத்து பாப்பாட்ட கொடு.
ஆமா ஆமா.
இந்த பாப்பா எடுத்துட்டு.
எட்ட போ, எட்ட போ.
அங்க போச்சு.
எட்ட போடி. நீ நானும் பயமாக இருக்கு எனக்கு அந்த ஆமை பார்க்க.
ம் ம்
எட்ட போ, எட்ட போ. ஆமாம், மாட்டுலவே இருந்து இருக்கு, ஓடிக்கிட்டே இருக்கு.
அப்படியே எடுத்து கீழே போட்டுருங்க. ஆ, போட்டுருங்க.
மீன் தள்ள விட போறேன்.
ஆனால் அந்த ஆமை முறைக்குது பாருங்கண்ணா, எப்படி இங்கே பாருங்கண்ணா, எப்படி முறைக்குது பாருங்கண்ணா. என்ன பண்ணுதுன்னு பார்க்கமாங்கண்ணா அந்த ஆமை.
ஐயோ, சரி, போ.
அண்ணா, கடிச்சிருமா ஆமை?
ஆஹா.
நான் ஆமலாம் சாப்பிட்டேன்.
கடிக்காதுல்ல.
ஐயோ, எங்கே ஓடுங்க.
இவன் வேற.
மாமா, நான் பிடிக்கிறேன்.
எப்படா விட்டு எடுக்கிறது?
எதை கடை?
இரு, இங்கே வாடி, கீழே இருக்கு. அந்த ஆமை தூக்கு.
என்ன ஆமை, பெரிய ஆமை மை.
தூக்க, அப்படியே தூக்குவா.
இங்கே பாருங்க, இந்த பாப்பா எவ்வளோ சுலபமாக இந்த ஆமையை பிடிச்சி எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம் வாங்க.
தூக்கிட்டு மேலே எடுத்துவா. இரு இரு, அப்படியே வை, அப்படியே வை.
பாலனா அடிச்சு போடுவோம் தெரியுமா? மாமா, என்ன மாமா பாலனை வீடியோ எடுக்கிறாரியா?
இருடி. ஏ, அது போடாத.
ஆ, போட்டோண்ணா.
இருடி.
அப்படி விடு, அப்படி விடு.
எடுத்தாயா?
விடு.
இங்கே போடு, இங்கே போடு.
கூட நான் எடுத்து போட்டேன்.
அட, ஏன்னா வலையில அண்ணா.
எதுக்கு தள்ளுற? தட்டி போடு, தட்டி போடு.
இந்த பாப்பா அந்த ஆமையை என்னென்னலாம் பண்ணுறாங்க பாருங்க.
ஒருத்தன் கயிறு பிடிச்சோன்னா விட்டுட்டான்.
காட்டுங்க பாப்பா, அந்த ஆமையை நல்லா எடுத்து காட்டுங்க. ஆ, சூப்பர்.
ஒரு வேற மீனுங்க.
அந்த மீன் எடுத்து காட்டுங்க.
ஐ, ஓய்.
இந்த ஒரு மீன், அந்த மீன் எடுத்து காட்டுங்க கையில்.
அங்க வருங்க அண்ணா.
சரி, இந்த கூடிய ட்ரெஸ் எடுத்துட்டு அந்த கூடையில மீனை போடு, எடுத்துட்டு போய்.
அண்ணா, போடுங்கண்ணா. ஆமா, இங்க பாருங்க அண்ணா.
சி, பைத்தியம் மாதிரி பேசிட்டு மச்சான்.
ம்.
போ, கையில் எடுத்துட்டு.
ஆமாங்க, மீன்.